நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து இறந்துட்டார். அவருக்கு பார்த்தீங்கன்னா வயசு எழுபத்தஞ்சு. அவர் நடித்த படங்கள் பல பார்த்தீங்கன்னா, பொங்கலோ பொங்கல் அப்படின்ற படத்தில் வந்து ஒரு கிராமத்து ஆளாக வருவார். அந்த பச்சை துண்டு போட்டுக்கிட்டு ஒரு விவசாயியாக வருவார். அவரோட ஆக்டிங் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்லாயிருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அவருடைய வார்த்தைகள் தமிழ் உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு துல்லியமாக துல்லியமாக இருக்கும். அவருடைய கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். இப்போ ரீல் வாழ்க்கையிலையும் சரி, ரியல் வாழ்க்கையிலையும் சரி, சில மனிதர்களை பார்க்கும்போது அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். அப்படி ஒரு கேரக்டர் தான் சினிமாவில் வந்து அவர் வந்து அவர் ஏற்று நடித்த கேரக்டர் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டில் வந்து ஒரு ஆசிரியர், ரெட் படத்தில் வந்து ஒரு ஆசிரியராக வருவார், பத்திரிகை ஆசிரியராக வருவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகள் எல்லாமே, அவருடைய பேசுகிற டைலாக் டெலிவரி எல்லாமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரையன் முந்நூற்றி ஐந்தில் கடவுள், அதில் வந்து ஒரு பேச்சுலர் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்பார். அதுலேயும் ஒரு மெச்சூர்டான ஒரு டைலாக்லாம் கொடுத்துருப்பாங்க. டைலாக் டெலிவரி ஆகட்டும், ப்ளஸ் அவருடைய கேரக்டர் ஆகட்டும், எல்லா படத்துலையுமே ஒரு துல்லியமாக ஒரு அற்புதமாக நடிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் அவர். அவர் இறந்தது வந்து உண்மையிலேயே ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இறப்புன்றது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயம் ஒரு விஷயம். அவருடைய இறப்பிற்கு வந்து நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.